லெஜண்ட் சரவணா அவர் நடித்த படம் தெரியும் வந்து லெஜண்ட்டு அண்ணாச்சி சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி நடித்த படம். அந்த படம் ஆரம்பிக்கப்பட்ட சமயத்தில் வந்து அப்படி ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக அப்படி ஒரு விஷயமா பேச ஆரம்பித்தாங்க. காரணம் என்னென்னா, ஏன்னா இவர் லெஜண்ட் சரவணா நடிக்கிறாருன்ற பொழுது இது என்ன மாதிரியான கதையாக இருக்கும், என்ன விஷயம் இதில் இருக்க போகுது, பார்த்தா இவர் வந்து ஒரு நடிகருக்கான ஒரு அமைப்போடவே இல்லை. முகம் நெருக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பவுடர் அப்பிக்கிட்டு வெள்ளை வெள்ளையல்னு வந்து நிற்கிறாரு. ஆளும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷார்ட்டில் இருக்கார். இதெல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் கூட நடிக்கிறதுக்கு தமிழில் முன்னணி நடிகைகள் சில பேர்கிட்டலாம் வந்து கேட்டபோது நடிக்க மறுத்ததாகவும் இல்லை அது நாங்கள் கேட்கலன்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்தியில் இருக்கிற பாலிவுட் நடிகை ஊர்வசி ரவுத்தாலா அந்த படத்தில் நடிக்கிறாங்கன்னு அவர் நடிச்சிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக எடுத்தாங்க. அந்த பிரம்மாண்டமாக எடுத்ததை தாண்டி அவ்வளோ பேர் அந்த படத்தை வச்சு வாழ்ந்தாங்கன்னு கூட சொல்லலாம். ரைட், அதெல்லாம் ஒரு தனி கதை முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6500 ஸ்க்ரீன்ஸ்லாம் போடப்பட்டதாக உலகம் முழுக்க அந்த படத்திற்கெல்லாம் தகவல்லாம் சொன்னாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது வந்து இன்னும் அந்த படத்தை வேறு விதமாக கரெக்டாக எடுத்திருந்தால் சூப்பரான படமாக இருந்திருக்கும். ஏன்னா லெஜண்ட் சரவணா வந்து அதில் வந்து ஒரு விஞ்ஞானியாக நடிச்சிருப்பார். அந்த சமயத்தில் தான் நிறைய அந்த ரெட்டை இயக்குனர்கள் ஜேடி ஜெரிலாம் அந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. அவங்களாம் கூட வரலாறு காணாத சம்பளத்தெல்லாம் கொடுத்தான்ற மாதிரி டாக்லாம் வந்து மீடியாக்களில் பேசப்பட்டது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஊர்வசி ரவுத்தாலாவுக்கு வந்து 20 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. இதுதான் ஹையஸ்ட் பே தமிழ் சினிமாவில் அப்படின்னு அது காட்டு தீயாக பரவ ஆரம்பித்து இந்த செய்தி இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு காலத்தில் பாலிவுட் நடிகைகள் பற்றி பாலிவுட் ஆர்டிஸ்ட்டை பற்றி அப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து பிரிண்ட் மீடியா இருக்கிற தமிழ் பத்திரிகைகள் எழுதும்போது பெரிய அளவில் ரீச் ஆகாது. அப்படி ஏதாவது ஒரு வகையில் அவங்க மேனேஜருக்கு யாராவது சொல்லும் பொழுது அவங்க படிச்சுட்டு டென்ஷன் ஆகி அது சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட்டருக்கு அந்த மேனேஜர் மூலயமா வந்து பேசுவாங்க. வந்து பேசி, என்ன சார் இப்படி நியூஸ் போட்டீங்க நீங்கள், எனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் தெரியாது, தமிழ் பத்திரிகையில் இப்படி எழுதுறீங்க, இப்போ எங்கள் மேனேஜரே இல்லைன்னா என்ன ஆகிருக்கும், அது மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்குதா, அது ரைட்டு. ஆனால் இப்போ சோஷியல் மீடியா அப்புறமா வந்து சேனல்கள் இதெல்லாம் இருந்தோடனே இவங்க மும்பையில் இவங்களுக்கு அந்த இது தகவல் தெரிஞ்சிருக்கு, 20 கோடி ரூபா சம்பளம் வாங்கணும் கொடுத்துருக்கோம் ஊர்வசி ரவுத்தாலாவுக்கு, ஹையஸ்ட் பே இதுதான். அது திடீர்னு அங்கே இருக்கிற மீடியாக்களை சில பேர்லாம் கூப்பிட்டு உண்மையிலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க. ஆனால் 20 கோடி அளவுக்குலாம் கொடுக்கல. அதை தாண்டி வந்து அந்த ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கிட்டது அவ்வளோ சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க. என்னை மட்டும் கிடையாதுங்க, வந்து அதாவது வந்து ஒரு கதாநாயகி தொடங்கி அதில் நடிச்சிருந்த நடிகர்கள் தாண்டி கடைநிலை ஊழியர்கள் கடைசியாக வந்து இந்த சாப்பாடு தட்டு கழுவாங்க பாருங்கள், அது இதுவாக சொல்ல இந்த 24 கிராஃப்டில் அவங்க வரைக்கும் அவ்வளோ ஒரு அருமையான உபச்சாரம், அதை தாண்டி எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்மாக சாப்பாடு, இதற்கெல்லாம் காரணம் அந்த படத்தினுடைய கதாநாயகனும் ப்ரொடியூசருமான லெஜண்ட் தான், அண்ணாச்சி தான் காரணம் அப்படின்னு அதையும் ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. சம்பளம் அவ்வளோ கொடுக்கல, அதை தாண்டி அந்த உபசரிப்பு இருக்கு இல்லைங்களா, அது இதுவாக இருந்ததுன்னு ஏறக்குறைய அந்த படத்தில் ஒர்க் பண்ண பல பேருக்கு வந்து ஒரு நல்ல நிலைக்கே வந்துட்டாங்கன்ற மாதிரியான ஒரு டாக்லாம் இருந்தது. அப்படி ஒரு தனியாக அந்த படத்துக்கு வந்து செலவு பண்ணியிருந்தார். இப்போ துரை செந்தில்குமார் இயக்கத்தில் ஒரு படம் வந்து ஷூட்டிங் போக ஆரம்பிச்சிருச்சு. ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்போது இந்த கவுன்சில் பஞ்சாயத்துலாம் ஸ்ட்ரைக்கு, அப்புறம் ஷூட்டிங் அது நடத்தக்கூடாது, அது ஒரு காலக்கெடுலாம் கொடுத்துருக்கிறதுனால அது காதை காதை வச்ச மாதிரி ஷூட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வச்சு எதிர்நீச்சல், அப்புறம் குறிப்பாக காக்கி சட்டை, இப்போ வந்த கருடன் படத்திற்கு பிறகு துரை செந்தில்குமார் ஒரு முக்கியமான இயக்குனராக மாறிட்டார் வந்து. ஏன்னா ஆல்ரெடி வந்து கருடனுக்கு முன்னாடியே லெஜண்ட் சரவணனுடைய படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படத்துக்கு ஆல்ரெடி பேசிட்டாங்க. அவங்க பேசி கீசி முடித்து அவருக்கு ஒரு கதையெல்லாம் ரெடி பண்ணி ஓகே பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன சோஷியல் மீடியாவில் இந்த முன் படம் இல்லையா, முதல் படம் லெஜண்டில் அப்படி வெள்ளை வெள்ளைன்னு கோட்டுங்கட்டுலாம் போட்டுன்னு வந்து அப்படி நின்று ஷூவை பெரிய சைஸில் ஸ்டூல் சைஸ் ஷூலாம் போட்டுக்கிட்டு நின்னப்போ என்னெல்லாம் ஒரு கேலி சித்திரமாக கேலி பொருளாக வந்து பேசுனாங்களோ அதெல்லாம் அவர் அதை பற்றி கவலையே படல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிஜமாக அருமையான ஒரு லுக்கு, ஒரு பிரமாதமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டார்க்கான ஒரு இது, அந்த மேக்கப் கூட சரியாக இருக்குது, அந்த விக்கு கூட கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு நல்ல டைரக்டர், கரெக்டான ஒரு டைரக்டர் எந்த நடிகரை கொடுத்தாலும் அவர்கள் அந்த நடிகருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதையும் ஒரு படம் பண்ணிடுவாங்கன்றதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஜேடி ஜெரியும் வந்து ஒரு பிரமாதமான டைரக்டர் தான், அதை சொல்லவே இதில் அவங்க சரவணா ஸ்டோர் ஆடு தொடர்ந்து பண்ணியிருக்கிறதுனால அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்தாரு. துரை செந்தில்குமார் இப்போ கருடன் படத்தை பாருங்கள், ஒரு வழக்கமான ஒரு கதை தாங்க வந்து, பெரிய வந்து இந்த கதைலாம் கிடையாது. ஆனால் வழக்கமான அந்த கதைக்குள்ளே ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து ஒரு சஸ்பென்ஸாக அந்த கேரக்டர் என்ன பண்ணும், குறிப்பாக உன்னி முகுந்தன்லாம் கொண்டு வந்ததெல்லாம் ஒரு டைரக்டருடைய புத்திசாலித்தனம் தான். நீங்கள் உன்னி முகுந்தன் கேரக்டர்லாம் ஜட்ஜ் பண்ணவே முடியாது வந்து, இவர் நல்லவரா இவர் கெட்டவரா, இவர் வந்து நண்பனுக்கு எதிராக மாற போகிறாரா நண்பனுக்கு உதவி செய்ய போகிறாரான்னு ஒரு சஸ்பென்ஸ்லேயே கொண்டு போய் கடைசியில் தான் அதை ரிவீல் பண்ணுவார். அது காரணம் என்னன்னா, குறிப்பாக ஒரு படத்தை கொண்டு செல்வது டைரக்டர் தான். ஒரு களிமண்ணாக இருக்கிற ஒருத்தனை கூட ஒரு நடிகனாக மாற்றுறது டைரக்டர் தான். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் லெஜண்ட் சரவணா அவருடைய அந்த ஃபோட்டோ தான் வைரல் ஆகிட்டுருக்கு. ஏன்னா துரை செந்தில்குமார் ஒரு கரெக்டான ஒரு லைனை பிடிச்சி சரியான ஒரு விஷயத்தை தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு. அது காரணம் என்ன, திரும்ப சொல்கிறது தான் வந்து ஒரு நடிகர்கள் வந்து ஒரு பஃபே மாதிரி வந்து ஒரு டைரக்டரு அந்த பஃபேல என்ன வேணுமோ அதை எடுத்துக்க வேண்டியது தான் அவங்களோட பொறுப்பு. அதுபோல் தான் வந்து நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் சரவணா ஸ்டோர் லெஜண்ட் அண்ணாச்சி வந்து முழுமையாக அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டாராம். சார் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கங்க, என்ன வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், மாற்று கருத்தே இல்லை, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒருத்தர் கிடச்சிட்டாரு நமக்கு, போட்டு அடி அடின்னு அடித்து நவுத்துவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் இல்லாத துரை செந்தில்குமார் வந்து, சார் இவ்வளோ தான் பட்ஜெட், இதுக்குள்ளேயே எடுப்போம் சிறப்பாக, இந்த படம் அருமையாக வரும். இந்த அருமையாக வர்றது வெற்றி தோல்வியை தாண்டி உங்களுக்கு ஒரு சினிமாவில் ஒரு சிறந்த படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு ஒரு உறுதியும் கொடுத்துருக்காரு. ஏன்னா கருடனுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சம்பளம் பேசியிருந்துக்கிறாங்க. அப்புறம் கருடன் வெற்றிக்கு பிறகு இவரே அண்ணாச்சியே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகி போய் எக்ஸ்ட்ரா ஒரு பேமெண்ட்லாம் கொடுத்து மனசார வச்சுக்கங்க, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாவில் பொறுத்தவரைக்கும் யாரையும் வந்து இளைச்சவர்கள் என்று பேசவே முடியாது. வந்து இவர் சாதாரண ஆள், இவர் கேலி சித்திரம் அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருக்க முடியாது. வந்து அவர் பூமுன்னு வெடித்து வேறு ஒரு விதத்தில் வந்து நிற்பாங்க. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க இயக்குநர்கள் என்பது மாற்றுக்கருத்தே கிடையாது. ஒரு நடிகனை வந்து படுகுழியில் தள்ளணும் அப்படின்னாலும் அவங்க தான், கோபுரத்தில் ஏற்றணுன்னாலும் அவங்க தான். ஓகே, துரை செந்தில்குமார் இயக்கத்தில் அண்ணாச்சி லெஜண்ட் அண்ணாச்சி நடித்து கொண்டிருக்கிற இந்த படம் எந்த மாதிரியான டிசைனில் வரப்போகிறது, எந்த விஷயத்தை பேசப்படுகிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.